வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழக்கு உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்பால் தற்பொழுது திமுகவின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். சனாதன வழக்கை பற்றி தான் நாம் பேசி வருகிறோம். கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இடியாக சனாதன வழக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஜம்மு காஷ்மீர், டெல்லி போன்ற மாகாணங்களில் சுமார் நாற்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்தின் கீழ் விசாரணை செய்ய வேண்டும், அதுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கீழ் விசாரணை செய்ய வேண்டும் என்று சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவானது இன்று விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துள்ளது. இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட சனாதன வழக்கை பற்றி பேசக்கூடிய யாவருமே முக்கிய பதவியில், அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பதவியில் இருந்து கொண்டு இந்தியாவின் ஒருமைப்பாட்டை மீறும் விதமாக செயல்பட்டால் நிச்சயமாக அதற்கான தண்டனை வழங்கப்படும். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாகாணங்களில் உதயநிதி ஸ்டாலின் மீதும் ஆ ராசா மற்றும் அமைச்சர் சேகர் பாபு மீது தொடரப்பட்ட வழக்கானது நடைபெறதான் செய்யும். ஒரே நீதிமன்றத்தின் கீழ் கொண்டு வர முடியாது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக ஆஜராக தேவை இல்லை என்பதை மட்டும் தெள்ளத் தெளிவாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம், டெல்லியிலும் சரி, பஞ்சாபிலும் ஜம்மு காஷ்மீரிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜரானால் அவரது உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற காரணத்தினால்தான் இந்த மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். உயிர் மீது இருக்கக்கூடிய பயம் இருந்தால் எதற்காக சனாதனத்தை பற்றி பேச வேண்டும்? எப்படி பேசி மக்களை குழப்பத்தில் உண்டாக்க வேண்டும்? இது இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வன்முறையை தூண்டும் விதமாக அமைந்திருக்கிறது. அமைச்சராக இருந்து கொண்டு இப்படியெல்லாம் பேசலாமா? மீண்டும் இது போன்ற செயலில் ஈடுபட்டால் உங்களது அமைச்சர் பதவியும் பறிபோகும் என்று இரு அவைகளை கொண்ட டெல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. மேலும் இது ஒரே நீதிமன்றத்தின் கீழ் விசாரணையே நடத்த முடியாது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்தந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய வழக்கின் பொழுது நேரடியாக ஆஜராக தேவையில்லை, வழக்கறிஞர் மட்டும் ஆஜராகி வழக்கிற்கான விவாதங்கள் நடத்தினால் போதும் என்பதற்கேற்ப உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. மேலும் நாளை ராஜஸ்தான் நீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழக்கு நடைபெற உள்ள நிலையில் நேரடியாக அவர் ராஜஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்ற தகவலையும் தெரிவித்திருக்கிறது. இதனால் தற்பொழுது சந்தோஷம் அடைந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழக்கின் இறுதி தீர்ப்பு அவருக்கு எதிராகத்தான் வரும் என்றும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதனால் அவரது அமைச்சர் பதவியும் துணை முதல்வராக பொறுப்பேற்றால் நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சனாதன வழக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.